ஏங்க, நேத்து ஹெவி ஒர்க்கா?
ஆமாண்டா, ஒரே சரியான ஒர்க்கு. என் ஓனர் என் பக்கத்துலயே உக்காந்துக்கிட்டு அந்த மெயில் அனுப்பு, இந்த மெயில் அனுப்பு, அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுதா, இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுதான்னு போட்டு வாட்டி எடுத்து போட்டாருடா. ஒரே தலைவலி. ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா. சப்பா.
கொடைக்கானல்ல போய் குளிச்சா தலைவலிக்காம வேற என்னங்க பண்ணும்? நீங்க பொய் சொல்லிட்டு போனது எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? உங்க போன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்ததுனால உங்க எம்டி எனக்கு கூப்பிட்டு கேட்டாருங்க.
இன்னைக்கு நமக்கு சங்குதான்.
சங்கூதாம பின்ன நீங்க பண்ணதுக்கு சந்தன மாலையா போடுவாங்க?
என்ன நாம நினைக்கிறதெல்லாம் சொல்றா?
இதுக்கு நான் உங்களை இன்னைக்கு திட்ட போறதோ சண்டை கட்ட போறதோ கிடையாதுங்க.
திட்ட போறது இல்லையா? அப்புறம் என்ன பண்ண போறா?
உங்க மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கைங்கிற கண்ணாடி இன்னும் உடையாம இருக்குதுங்க. இந்த மாதிரி பொய் சொல்லி அதை உடைச்சிடாதீங்க. பொய் பேசுங்க, வெளியில வியாபாரத்துல பேசுங்க, ஆனா குடும்பத்துக்குள்ள பேசாதீங்க. அது நம்ம குடும்பத்தையே செதைச்சிடுங்க.
சரிம்மா, இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன்.
சரிங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு, நான் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
செலோ, இன்னைக்கு சனிக்கிழமை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மதிய படத்துக்கு போலான்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் உங்களோட சேர்ந்து போயிட்டு வரேன். அடுத்த வாரம் வேணா உன்னை கூட்டிட்டு போறேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, நம்ம அடுத்த வாரம் போய்க்கலாம்.
போன வாரம் நீ ஒண்ணு சொன்னீங்க, நம்பிக்கைங்கிற கண்ணாடி இன்னும் உடையாம இருக்கு, அது இப்படி பொய் பேசி உடைச்சிடாதீங்கன்னு. அதை உடைக்கிற காரணமே நீங்க தாண்டி. நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கொடைக்கானல் போறேன், திருவண்ணாமலை கோயிலுக்கு போறேன், சினிமாக்கு போறேன்னு தானே கேக்குறேன். ஆனா அதையவே வேண்டான்னு கொட்டை முழுங்கின குரங்கு மாதிரி நீங்க மூஞ்சி வச்சுட்டு சொல்றதுனாலதான் நாங்க பொய் சொல்லவே ஆரம்பிக்கிறோம். சரி மாமா போயிட்டு வாங்க அப்படின்னு சந்தோஷமா சொல்லிப்பாரு, எங்களுக்கு பொய் பேச வேண்டிய அவசியமே இருக்காதுமா. நான் மாறிட்டேன், உன்னையும் நீ மாத்திக்குவீன்னு நம்புறேன்.
மாமா, ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வாங்க இந்த வாரம். நம்ம ரெண்டு பேரும் அடுத்த வாரம் போய்க்கலாம்.
நல்ல மனையாளில் நேசமொரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோடி.